இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படின்னா கருப்பு பூனைப்படையை சேர்ந்த ஒருத்தர் இல்லைன்னா ரெண்டு பேர், டோட்டலாக மொத்தம் எட்டு பேர். இப்போ தவெக தலைவர் நடிகர் விஜய் அவங்களுக்கு இந்த பாதுகாப்பு கொடுக்க சொல்லி தான் மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவு போட்டிருக்கு. அந்த குரூப்ல வந்து மூவாயிரம் பேர் இருக்காங்க. அதாவது இந்தியாவிலேயே நம்பர் ஒன் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய படை. எந்த விஷயங்கள், எந்த மாதிரி பிரச்சனைகள், எந்த மாதிரி சேலஞ்சஸ், எந்த விதமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டாலும் அதுல இருந்து அங்கே தப்பி வர்றதுக்கு இந்த விஐபியை காப்பாற்றி அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வரக்கூடியவங்க, எதிரிகள் மீது தாக்குதல் நடத்தி அவங்கள அழிக்கக்கூடியவங்க. எதெல்லாம் முக்கியமான சந்திப்புகள், எந்த இடங்கள்லாம் பாதுகாப்புக்கு முக்கியத்துவமான இடங்கள் அப்படின்னா என்னன்னு புரியுது உங்களுக்கு? உயரமான கட்டிடங்கள் இருக்கும், சில இடங்கள்ல பிரிட்ஜ் இருக்கும்.
கட்டிடம். ஓகே. ம்.
அந்த மாதிரி இடங்கள்ல யாரும் மறைந்திருந்து தாக்குறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம்.
அந்த மீட்டிங் பிளேஸுக்கு தனியாக ஒரு ஸ்கீம், அதுக்கு தனியாக ஒரு பந்தோபஸ்து, அதுக்குன்னு ஒரு அதிகாரி, அவருக்கு கீழே இவ்வளவு பேர் அதிகாரி. அதில் வந்து அந்த மேடையிலேருந்து ஸ்ட்ரைல் என்ன ஸ்டரைல் ஜோன் அப்படிம்பாங்க. ஸ்டரைல் ஜோன் அப்படின்னா அந்த இடம் காலியாக இருக்கும்.
ம்.
பார்த்துருப்பீங்க சில மீட்டிங்கில் விஐபி மேடையில் இருப்பாங்க, மேடைக்கு முன்னாடி காலியாக இருக்கும் இடம், அதுக்கப்புறம் தான் பேரிகேடு கட்டி ஆட்கள்லாம் இருப்பாங்க.
ஆமா சார். ஆமா. ஆமா. காலியா. ஆமா.
இந்த விஐபி செக்யூரிட்டி அப்படிங்கிறது எப்போ முக்கியத்துவம் பெற்றது அப்படின்னா,
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் நேர்காணலில் சந்திக்க போகிறவர் ரிட்டையர்டு ஏசிபி ராஜாராம் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்,
சார், தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு வை பிரிவு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க சார். வை பிரிவு பாதுகாப்பு அப்படின்னா என்ன சார்?
அதாவது முக்கிய நபர்கள், விஐபி வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன் வந்து ஆளுங்கட்சியிலையும் இருக்கலாம், எதிர்கட்சியிலையும் இருக்கலாம், அவர் வர்த்தகராகவும் இருக்கலாம், பொதுமக்கள்லையும் இருக்கலாம். முக்கியமான நபரோட பாதுகாப்பு உறுதி செய்ய வேண்டியது அரசோட கடமை. அதில் மத்திய அரசு வந்து தனித்தனி பிரிவுகளாக அதை பிரிச்சிருக்காங்க. விஐபி செக்யூரிட்டி அப்படிங்கிறது, இந்த விஐபி செக்யூரிட்டி அப்படிங்கிறது எப்போ முக்கியத்துவம் பெற்றது அப்படின்னா, பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் அவங்க பாதுகாப்பு படையாலே சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அதே மாதிரி அதற்கு பிறகு பிரதமராக வந்த ராஜீவ் காந்தி அவர்கள், அப்போ அவங்க பிரதமர் கிடையாது, தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் வச்சு பிரச்சார மேடையில் மனித வெடிகுண்டு மூலம் கொலை செய்யப்பட்டார். அந்த எலெக்ஷனில் அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தது, அவர் பிரதமராக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. அந்த சமயத்தில் அவர் கொல்லப்பட்டார்.
இதற்கு அப்புறம்தான் நம்ம அந்த இந்தியாவில் விஐபி செக்யூரிட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியத்துவம் அடைஞ்சது. முக்கியத்துவம் அடைஞ்சு அதில் வந்து பிரதமர், அவர் குடும்பம், இவங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு தனிப்படை அமைச்சாங்க. அதுக்கு பேர் எஸ்பிஜி, ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப். அந்த குரூப்பில் வந்து மூவாயிரம் பேர் இருக்காங்க. அந்த மூவாயிரம் பேரும் எங்கேருந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னா துணை இராணுவ படைகள். அதில் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்கக்கூடிய, சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க, அந்த மாதிரி உள்ளவங்களை தனியாக எடுத்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க கொடுக்குறாங்க. கொடுத்து இந்த எஸ்பிஜியில் அவங்கள இணைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த படையை மெயின்டைன் பண்ணுறதுக்கு மட்டும் ஐநூற்றி தொண்ணூறு கோடி ரூபா கிட்ட செலவாகுது ஒரு வருஷத்துக்கு.
ம்.
அந்த மாதிரி அந்த துணை இராணுவ படையை வச்சு இந்த எஸ்பிஜி குரூப்பை இது பண்ணியிருக்காங்க. இதுக்கு தலைமையேற்று ஒரு டைரக்டர், ஒரு டிஜிபி கேடரில் ஒரு அதிகாரி.
ம். ம்.
இந்த படை வந்து அதாவது இந்தியாவிலேயே நம்பர் ஒன் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய படை. எந்த விஷயங்கள், எந்த மாதிரி பிரச்சனைகள், எந்த மாதிரி சேலஞ்சஸ், எந்த விதமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டாலும் அதிலிருந்து அவங்க தப்பி வர்றதுக்கு, அந்த விஐபியை காப்பாற்றி கொண்டு வர்றதுக்கு வழி உள்ள அதுக்கு விவரம் தெரிஞ்சவங்க.
ம்.
அது மட்டும் இல்லை, அதுக்காக விரைவாக நடவடிக்கை எடுத்து இந்த விஐபியை காப்பாற்றி அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வரக்கூடியவங்க, எதிரிகள் மீது தாக்குதல் நடத்தி அவங்கள அழிக்கக்கூடியவங்க, அந்த மாதிரி படை அது.
ம்.
இந்த எஸ்பிஜி படையில் வந்து பிரதமர் அவங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் அந்த எஸ்பிஜி படை மூலமாக பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
ம்.
அதுக்கு அடுத்தால Z plus category, Z plus category. அதில் வந்து அந்த கருப்பு படைன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கருப்பு பூனை படை.
ஆமாம் சார்.
அதாவது வந்து நேஷனல் செக்யூரிட்டி குரூப், என்எஸ்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க.
என்ன சார்? ஓகே.
அதுல இருந்து ஒரு பத்து பேர், ஆர்பிஎஃப், இந்தியன் திபெத் அந்த border security force, C R P, C I S F, இந்த மாதிரி இதுலேருந்து துணை இராணுவ படை, அதிலிருந்து ஒரு நாற்பத்தஞ்சு பேர். ஆக என்எஸ்ஜி பத்து, இவங்க ஒரு நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு பேர் ஜெட் ப்ளஸ் கேட்டகரி.
ம்.
எங்களுக்கு வந்து குண்டு துளைக்காத வாகனங்கள் கொடுத்துருப்பாங்க. குண்டு துளைக்காத வாகனங்கள் உட்பட அஞ்சு வாகனங்கள் இந்த பந்தோபஸ்து கொடுக்கக்கூடியவங்களுக்கு இந்த விஐபிக்கு பயன்படுத்துறதுக்கு பந்தோபஸ்துக்காக பயன்படுத்துவாங்க.
ம்.
இதில் வந்து முன்னாள் பிரதமர், முன்னாள் குடியரசு குடியரசுத் தலைவர், இது போக முக்கியமான நபர்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின், சந்திரபாபு நாயுடு, அப்புறம் யோகி ஆதித்யா, முகேஷ் அம்பானி, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த இசட் ப்ளஸ் கேட்டகரியில் பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
ம். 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 ஓகே.
இதுக்கு செலவு வந்து மாதம் இருபது லட்சம் ரூபா ஆகுது.
இது போக இசட் பிரிவு அப்படின்னு சொல்லி அதுக்கு அடுத்த லெவல்.
ம்.
இதில் வந்து இந்த கருப்பு பூனை படையை சேர்ந்த நாலுலேருந்து ஆறு பேர் இருப்பாங்க.
ம்.
அது போக மற்ற காவலர்கள்லாம் சேர்ந்து, இப்போ சொன்னோம் இல்லையா துணை இராணுவ படை அதில் உள்ளவங்கள்லாம், அது சிஐஎஸ்எஃப் சிஆர்பிஎஃப் அதில் உள்ளவங்கள்லாம் சேர்த்து மொத்தம் இருபத்தி ரெண்டு பேர். இந்த ஜெட் பிரிவுக்கு வந்து இருபத்தி ரெண்டு பேர் உள்ள ஒரு டீம். இதுக்கு ஒரு குண்டு துளைக்காத கார் அந்த விஐபிக்கு உட்பட மொத்தம் அஞ்சு வாகனங்கள் இவங்களுக்கு எலிஜிபிள்.
ம்.
இவங்களுக்கு வந்து மாத செலவு வந்து பதினாறு லட்சம் ரூபா ஆகுது.
ஓ.
இது போக ஒய் ப்ளஸ் கேட்டகரி, அதுக்கு அடுத்த கேட்டகரி. இதில் வந்து அந்த கருப்பு பூனை படையை சேர்ந்தவங்க ரெண்டுலேருந்து நாலு பேர்
ம்.
உள்ளிட்ட மொத்தம் பதினோரு பேர் அந்த படையில். அந்த ஒய் ப்ளஸ் கேட்டகரி பாதுகாப்பு கொடுக்கப்படக்கூடிய விஐபிக்கு இந்த பாதுகாப்பு படையில் பதினோரு பேர். அதில் ரெண்டுலேருந்து மூணு வெஹிக்கிள்ஸு. அதில் என்எஸ்ஜி அதாவது கருப்பு பூனை படையை சேர்ந்தவங்க ரெண்டுலேருந்து நாலு பேர்.
ம்.
இதுக்கு வந்து மாத செலவு வந்து பதினஞ்சு லட்சம் ரூபா.
ம்.
இதுக்கு அடுத்த கேட்டகரி ஒய் பிரிவு. இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படின்னா கருப்பு பூனை படையை சேர்ந்த ஒருத்தர் இல்லைன்னா ரெண்டு பேர், டோட்டலாக மொத்தம் எட்டு பேர்.
ம்.
இந்த படையை வந்து ஒரு மாத செலவு என்ன ஆகுதுன்னா பன்னிரெண்டு லட்சம் ரூபா ஆகுது. இப்போ தவெக தலைவர் நடிகர் விஜய் அவங்களுக்கு இந்த பாதுகாப்பு கொடுக்க சொல்லி தான் மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவு போட்டிருக்கு.
ம். ஓகே.
ஆக இந்த என்எஸ்ஜியிலேருந்து ஒருத்தர் இல்லைன்னா ரெண்டு பேர் இருப்பாங்க. அது போக இன்னும் ஒரு ஆறு பேர், டோட்டலாக எட்டு பேர் இருப்பாங்க. எட்டு பேர் அட்டை இதில் இருக்கலாம், இல்லை அங்கே வீட்டில் இருக்கிறப்போ கம்மியாக இருக்கலாம், வெளியே வர்றப்போ ஃபுல் ஸ்ட்ரென்த்து அது மாதிரி பாதுகாப்பு கொடுப்பாங்க. இதுக்கும் கீழே இன்னொன்று இருக்குது, தி எக்ஸ் பிரிவு அப்படின்னு, எக்ஸ் பிரிவு பாதுகாப்பு. அதில் என்னென்னா ரெண்டே ரெண்டு காவலர்கள் மட்டும்தான், ஒன் ஆர் டூ வெஹிக்கிள்ஸ் கொடுப்பாங்க பாதுகாப்புக்கு, அவ்வளோதான்.
ஓகே.
இதுதான் வந்து நம்ம நாட்டில் கொடுக்கக்கூடிய விஐபிக்கு கொடுக்கக்கூடிய பந்தோபஸ்து அந்த வழிமுறைகள்.
ஓ.
இது போக தமிழ்நாடு அந்த அந்தந்த ஸ்டேட்டுக்கு அவங்க தனித்தனியாக வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு காவல்துறையை பொறுத்தவரை இவங்க வந்து கோர்சல் சிஐடி அப்படின்னு வச்சுருக்காங்க. அந்த கோர்சல் சிஐடி அப்படிங்கிறது வந்து என்னென்னா சிஎம் அவங்களுக்கு பந்தோபஸ்து கொடுக்கறது, முக்கியமான நபர்களுக்கு பந்தோபஸ்து கொடுக்கறது அந்த கோர்சல் சிஐடியோட வேலை.
ஓகே. ஓகே.
அவங்க போக எஸ்பி செக்யூரிட்டி, இதுக்கு வந்து ஒரு கோர்சலுக்கு ஒரு எஸ்பி இருப்பாங்க.
ம்.
அவங்க கண்ட்ரோலில் இந்த படைகள் இருக்கும். அதாவது இப்போ இந்த பூனைப்படைன்னு சொல்லுவோம் இல்லையா, கருப்பு பூனை, அதை மாதிரி அவங்க வந்து சஃபாரி போட்டிருப்பாங்க.
ஆமாம். ம்.
அவங்க வந்து கோர்சல், அவங்க வந்து விஐபியை ஒட்டியே இருப்பாங்க.
ஓகே.
செக்யூரிட்டி ஆஃபீஸர் இருப்பார், அதுக்கு அடுத்தால கோர்சல் இருப்பாங்க.
அடுத்தால எஸ்பி செக்யூரிட்டின்னு இன்னொரு எஸ்பி இருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான பாதுகாப்பு, இந்த விஐபி மட்டும் இல்லை, மற்ற எல்லா விஐபி மினிஸ்டர் செக்யூரிட்டி, மற்ற முக்கியமான நபர்கள் சிஎம் தவிர மற்றவங்க, அவங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு அவங்க கொடுப்பாங்க.
ம். ஓகே.
ஆக ரெண்டு எஸ்பி தலைமையில் பாதுகாப்பு படைகள் இது பண்ணுது. இது போக ஒவ்வொரு மினிஸ்டர்ஸுக்கும் செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க.
ஓகே.
மூணு பேர் இருப்பாங்க. ஒரு ஷிஃப்ட்டுக்கு எட்டு மணி நேரம் கணக்கு பண்ணி மூணு பேர் இருப்பாங்க. அது போக அவங்களுக்கு சில முக்கியமான மினிஸ்டர்ஸுக்கு த்ரெட் இருக்கும். அப்போ அந்த பாதுகாப்பு பலப்படுத்தி அவங்களுக்கு அதிகமாக எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரென்த்து அவங்க கூட பந்தோபஸ்துக்கு அனுப்புவாங்க.
ஓகே.
ஆக அந்த விஐபி பந்தோபஸ்து அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமானது. விஐபியோட உயிர் வந்து பாதுகாக்கப்பட வேண்டியது, அது வந்து அரசாங்கத்தோட கடமை. அதனால் முன்னால் இருந்த பிரதமர் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அந்த பிரதமரோட மனைவியான சோனியா காந்தி, அவங்க மகனான ராகுல் காந்தி, அவங்கெல்லாம் விஐபிஸ், அவங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
ம். ஓ.
நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கையிலேயே அவங்களுக்கு இந்த பாதுகாப்பு கொடுத்தாங்க.
ம்.
இது மத்திய அரசு உத்தரவிட்டு இது மாதிரி பண்ணாங்க. சில சமயங்களில் அப்படி பாதுகாப்பு கொடுக்கப்படவில்லை என்றால் அந்த விஐபி வந்து Court அணுகுனாங்கன்னா Court உத்தரவு போடும். ஆனால் அந்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது மத்திய உள்துறை அமைச்சகம், ஹோம் டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் அதுக்கு ஆர்டர் போடுவாங்க. இப்போ அது மாதிரி தான் அவங்க நடிகர் விஜய் அவங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்க சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க.
சார், பிரதமர், முதல்வர், கவர்னர் இவங்கெல்லாம் சாலையோரம் செல்லும் போது அங்க போலீஸ்காரங்க நிக்கிறாங்க சார் ரோட் சைடு. ஸோ அது என்ன என்ன வகையான பாதுகாப்பு சார்?
அதாவது பிரதமர், அதே மாதிரி ஜனாதிபதி, இவங்க வந்து அவங்க தலைமையகத்திலிருந்து வேறு மாநிலங்களுக்கோ எங்கேயோ வந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும். அவங்க டெல்லியிலே அவங்க வேற ஒரு இடத்துல இருந்து, அதாவது ஜனாதிபதி பவன்லேருந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்கன்னா அதுக்கு இது மாதிரி பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு அதுக்குன்னு ஒரு ஸ்கீம் இருக்குது.
ம்.
அதன்படி இவ்வளோ பேர் பந்தோபஸ்து போடணும், இவ்வளோ பேர் உள்ள ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கீமில் சொல்லப்பட்டிருக்கும்.
ம்.
ரெண்டாவது, ஏர்போர்ட்டில் இறங்குறாங்கன்னா அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஃபங்க்ஷன் பீச்சில் நடக்குன்னு வச்சுங்க உதாரணத்துக்கு.
ஓகே.
அப்போ அதுக்கு எத்தனை கிலோமீட்டர் ஒரு அட்வான்ஸ் டீம் வரும்.
ம்.
அட்வான்ஸ் இன்டெலிஜென்ஸ் டீம்னு அவங்க வர்றதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரும்.
ஓகே. ம்.
ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா ஒரு டீம் அங்கேருந்து வருவாங்க, காவல்துறை அதிகாரிகள்.
ம்.
அந்த உளவுத்துறை அதிகாரிகள் வந்து எந்த இடத்துல இருந்து எந்த இடத்து வழியாக எந்த இடத்துல போய் ஃபங்க்ஷன் நடக்குது, அது முடிஞ்ச அப்புறம் எங்கே போய் தங்குறாங்க, இல்லை அடுத்தது ஃபங்க்ஷன் எங்கே, அது முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி எங்கே போய் தங்குறாங்க, அப்புறம் அங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு எப்போ வராங்க, இதை வந்து ஒரு ஸ்கீம் போடுவாங்க.
ம். ஓகே.
அந்த ஸ்கீமில் அவங்க மூவ் பண்ணி பார்ப்பாங்க. மூவ் பண்ணி பார்க்கையில ஏர்போர்ட்டை விட்டு வெளியே வந்தோடனே எதெல்லாம் முக்கியமான சந்திப்புகள், எந்த இடங்கள்லாம் பாதுகாப்புக்கு முக்கியத்துவமான இடங்கள், அப்படின்னா என்னென்னு புரியுதா உங்களுக்கு?
ம்.
உயரமான கட்டிடங்கள் இருக்கும், சில இடங்கள்ல பிரிட்ஜ் இருக்கும்.
கட்டிடம். Okay sir. ம்.
அந்த மாதிரி இடங்கள்ல யாரும் மறைந்திருந்து தாக்குறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம் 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 ம்
அதற்காக அந்த இடங்கள்லாம் முக்கியத்துவம் கொடுத்து அதிக ஸ்ட்ரென்த் போட சொல்லுவாங்க.
ஓகே.
அப்போ அது வெனரபிள் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இங்கேருந்து அங்கே பார்க்கல ஒரு டீம் அப்படி பார்த்துக்கிட்டே வருவாங்க. எந்த இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டு, எது எது ஜங்ஷன், எந்த ரோடு ஜங்ஷன் இருக்குது, எந்த இடத்துல வந்து இது மாதிரி ஹை ரைஸ்டு பில்டிங் இருக்குது, இதெல்லாம் பார்ப்பாங்க ஒரு டீம்.
ம்
இது போக இந்த இடத்துல வந்து எங்கெங்கே காவலர்கள் நிறுத்தப்படணும், எந்த இடத்துல அதிகாரிகள் நிறுத்தப்படணும், எந்த இடத்துல டிராஃபிக் முக்கிய அதிகாரிகள் நிறுத்தப்படணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே வருவாங்க. பார்த்து அவங்க நோட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. அதை வீடியோகிராஃப் பண்ணிட்டு வந்து அப்புறம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி எந்தெந்த இடத்துல எவ்வளோ பேர் ஸ்ட்ரென்த்து போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் மீட்டிங் பிளேஸ், அந்த மீட்டிங் பிளேஸுக்கு தனியாக ஒரு ஸ்கீம், அதுக்கு தனியாக ஒரு பந்தோபஸ்து, அதுக்குன்னு ஒரு அதிகாரி, அவருக்கு கீழே இவ்வளோ பேர் அதிகாரி.
ஓகே.
அதில் வந்து அந்த மேடையிலேருந்து ஸ்ட்ரைல் என்ன ஸ்டரைல் ஜோன் அப்படிம்பாங்க. ஸ்டரைல் ஜோன் அப்படின்னா அந்த இடம் காலியாக இருக்கும்.
ம்.
பார்த்துருப்பீங்க சில மீட்டிங்கில் விஐபி மேடையில் இருப்பாங்க, மேடைக்கு முன்னாடி காலியாக இருக்கும் இடம், அதுக்கப்புறம் தான் பேரிகேடு கட்டி ஆட்கள்லாம் இருப்பாங்க.
ஆமாம் சார். ஆமாம். ஆமாம். காலியா. ஆமாம். ம்
அந்த மாதிரிலாம் ஸ்டரைல் ஜோன் எவ்வளோ விடணும். அப்புறம் அந்தந்த ஒவ்வொரு பேரிகேடையும் அதை தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க, அதுக்குள்ளே போனவங்க வெளியே வர முடியாது.
ம் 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 ம்
அதில் எவ்வளோ போலீஸ் ஸ்ட்ரென்த்து போடணும், அதுக்கு எத்தனை அதிகாரிகள் போடணும், இப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஸ்கீம் தயாரிப்பாங்க. இவங்க வந்து ஃபர்ஸ்ட் அட்வான்ஸ் இன்டெலிஜென்ஸ் டீம் வந்து ஏற்கனவே இந்த விஐபிக்கு என்னென்ன பிரச்சனைகள், அவங்களுக்கு பாதுகாப்பு, யார் மேலாம் த்ரெட் இருக்குது அப்படிங்கிறத இது பண்ணி அது சம்மந்தப்பட்டவங்க இங்கே எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல அந்த இதை சேர்ந்தவங்கள முதல்ல வாட்ச் பண்ணுங்க, அவங்கள செக்யூர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு இன்டெலிஜென்ஸு.
ம். ஓகே.
ரெண்டாவது பந்தோபஸ்து எங்கெல்லாம் போடணும் அப்படிங்கிறதுக்கு ஒன்று.
ம்
ரெண்டாவது மீட்டிங் நடக்கக்கூடிய இடத்துல எவ்வளோ பந்தோபஸ்து போடணும், எப்படி போடணும், அதில் நீங்கள் சொன்னீங்க ஒரு அடுக்கு, ரெண்டு அடுக்கு, மூணு அடுக்கு, நாலு அடுக்கு, அந்த மாதிரி அந்த பந்தோபஸ்து.
ம். ஆமாம் சார்.
அது முடிஞ்சதுக்கப்புறம் விஐபி தங்குவாங்க, போய் சில நேரம் தங்கலாம்.
ம். ஆமாம்.
ராஜ்பவனில் போய் தங்குறாங்க அப்படின்னா ராஜ்பவனை சுற்றி எவ்வளோ பந்தோபஸ்து.
ம் ம்.
அடுத்த நாள் வந்து அவங்க மூவ் ஆகி போய் ஏர்போர்ட்டுக்கு போகிற வரைக்கும் என்ன பந்தோபஸ்து, அதை மாதிரி நான் அதுக்கு ஒரு ஸ்கீம் வச்சுருப்பாங்க.
ஓகே.
பிரதமர், ஜனாதிபதி அவங்க வர்றப்போ டிராஃபிக்கை ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் முன்னாடி நிறுத்திடுவாங்க, கம்ப்ளீட்டாக ரோடு ஃப்ரீ பண்ணிடுவாங்க.
ம் ம். ஓகே.
பட் சிஎம் அவங்களுக்கெல்லாம் வந்து ஜெயலலிதா அவங்க சிஎம் இருந்தப்போ பண்ணாங்க. அதனால் பொதுமக்கள்கிட்ட நிறைய இடையூறு இருந்ததுனால அவங்க அந்த டிராஃபிக்கோடையே அவங்க மூவ் பண்ணுற மூவ் பண்ணுற மாதிரி தான் பண்ணுறாங்க.
ஓகே.
இருந்தாலும் அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அங்கே டிராஃபிக் டைவர்ஷன் மற்ற இது எல்லாமே பண்ணுவாங்க. எல்லாருக்குமே இந்த ரூட் பந்தோபஸ்து, அந்த வழிக்காவல் அப்படின்னு இருக்கு இல்லையா, எஸ்கார்டுங்கிறது வழிக்காவல், இது வந்து ரூட்டில் எந்தெந்த இடத்துல காவலர்கள் நிறுத்தப்படணும் அப்படின்னு அவங்க வந்து முன்னாடியே வந்து பார்த்து அவங்க சொல்லுவாங்க.
ம். ஆ ரூட். ஓகே.
நம்ம உளவுத்துறை இப்போ நம்ம சிஎம் ரூட் அப்படின்னா இவங்க இவங்க அதுக்கு தனியாக பண்ணுவாங்க.
ம்.
சிஎம்க்குன்னே ரூட் பந்தோபஸ்து ஒரு ஸ்கீம் இருக்குது, கவர்னருக்கு ரூட் பந்தோபஸ்துக்கு இவ்வளோ ஸ்ட்ரென்த் போடணும் அப்படின்னு இருக்குது.
ஓகே.
அது மாதிரி ஃபங்க்ஷன் பிளேஸில் இவ்வளோ ஸ்ட்ரென்த் போடணும் அப்படின்னு இருக்குது. அந்த படி தான் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. எதுவும் பிரச்சனைகள் அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்காக இதுக்காக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. காவல்துறை ஆரம்பித்தப்போ எதுக்கு ஆரம்பித்தாங்க அப்படின்னா, குற்றங்கள் நடவாமல் தடுப்பதற்கும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கும் அப்படின்னு சொல்லி தான் காவல்துறை ஆரம்பித்தாங்க.
ம். ம்.
ஆனால் இப்போ சமீப காலமாக விஐபிங்களுக்கு பாதுகாப்பு குறைவு ஏற்படுது அப்படிங்கிற சூழ்நிலையில் அந்த விஐபி பந்தோஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப முக்கியத்துவம் ஆயிடுது.
ம். ம்.
காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய மேக்சிமம் காவலர்கள் இதுக்கு தான் போகிறாங்க. காவல்துறை முக்கியமாக விஐபி பந்தோஸுங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமாக இப்போ கையாள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
ஆ.
அதனால் இவங்களோட பணிகள் பாதிக்கப்படுது.
ம்.
இந்த குற்றத்தடுப்பு நடவடிக்கை பீட்டு போகிறது, மற்ற வேலைகள் எதுவுமே வந்து இவங்க வந்து பண்ணக்கூடிய அளவுக்கு இவங்ககிட்ட ஸ்ட்ரென்த் இல்லை.
ஆ.
இப்போ தமிழ்நாடு போலீஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜனத்தொகை வந்து கிட்டத்தட்ட எட்டு கோடின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் பணியிடங்கள் தான் இருக்குங்கிறாங்க. அதுலேயும் பத்தாயிரம் பணியிடங்கள் காலியாக இருக்குங்கிறாங்க. அதனால் அவங்கள வச்சு இந்த விஐபி பந்தோஸ் அப்படிங்கிறதையும் மேனேஜ் பண்ணிவிட்டு நம்ம காவல்துறை ஒரு பெரிய லெவலில் அச அசம்பாவிதங்கள் எதுவும் சமீப காலத்தில் நடக்காமல் பார்த்துட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயந்தான்.